அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று சனிக்கிழமை பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு ராகு காலத்தில் ரொம்பவே நல்லதாக இருக்கும். ராகு கால நேரம் முன்னாடி சொல்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்னு வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதில் ஹைப்பை கொடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்கள் நிறைய வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிக்கு முன்னாடி துலாம் ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு போகிறாரு. ஸோ கலவையான பலன்கள் இருக்கும். நாள் ஆரம்பிக்கிறது ஒரு மாதிரி இருக்கும், அது அடுத்து போகிற போக்கு ஒரு மாதிரி இருக்கும். மாற்றங்கள் நிறையவே இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் எப்படி கொண்டு போக போகிறீங்கன்றது தான் இந்த பலனோட விதியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி உங்களோட தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அதே மாதிரி ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் வரா மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள். நிறைய வந்து புதுசு புதுசாக செய்யணும்னு விருப்பம் இருக்குது. அதுக்கு உண்டான ஷார்ட்ஸும் நிறைய போட்டுக்கிட்டு இருக்கோம். அது வந்து பயன்படுத்திக்கிறது நல்லது. இப்போது இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா சப்தமி திதி இரவு பத்து நாற்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அஷ்டமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் பகல் ரெண்டு முப்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அனுஷ நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமும் இருக்குது, மரண யோகமும் இருக்குது. கவனம். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தொன்னுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை இரவு எட்டு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. இப்போ ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது மூணுலேருந்து பத்து முப்பத்தாறு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் பகல் ஒன்று நாற்பத்தி ரெண்டுலேருந்து மூணு பதினைந்து வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தேழுலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது. இப்போ விசாக நட்சத்திரத்தில் புது துணி வாங்கலாம், கிணறு சீர் செய்ய ஏற்ற இதுவாக தான் இருக்குது. சுப காரியங்களுக்கு ஏற்ற நட்சத்திரம் கிடையாது. அதுபோல் சப்தமி திதியும் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது, சாமி கும்பிட்றது, சில சுபகாரியங்கள் செய்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நல்லா தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நாள் சரியில்லை, அதனால் செய்யாமல் இருக்கிறது நல்லது. நாளை வந்து அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போகிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நிதானம், ரிஷப ராசிக்கு முயற்சி, மிதுன ராசிக்கு லாபம், கடக ராசிக்கு ஆரோக்கியம், சிம்ம ராசிக்கு நம்பிக்கை, கன்னி ராசிக்கு நிதானம், துலாம் ராசிக்கு துணிவு, விருச்சிக ராசிக்கு உழைப்பு, தனுசு ராசிக்கு சந்தோஷம், மகர ராசிக்கு ஜெயம், கும்ப ராசிக்கு அச்சம், மீன ராசிக்கு நஷ்டமாக இருக்குது. நாளை வந்து பொறுமையாக எல்லாமே வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். அமைதியாக நிதானமாக கொண்டு போகிறது எல்லா விதத்துக்கும் நல்லதாக இருக்கும். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கிரகநிலைகளில் பெரிய மாற்றங்கள் இல்லை, கலவையான பலன்கள் தான் இருக்குது. ஆனால் சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். எதிர்பாராத மன வலு வருத்தங்கள், கவலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு அமைதியாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை என்ன எந்த அளவுலையும் பதட்டம் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்கள் சச்சரவாகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பெருசாக்காமல் அப்படியே கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சாமர்த்தியமாகவும் கவனமாகவும் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். சின்ன சின்ன கவன சிதறல் கூட பெரிய தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இது வாழ்க்கைக்கு பிரச்சனையாகிற மாதிரி இருக்குது. உறவுகளுக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பாராட்டப்படுற அளவுக்கு இருக்காது. உங்களோட வேலைகளில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. மனசை தளராமல் உங்களோட வேலைகளை தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. உங்கள் மனசில் இருக்க பதட்டத்தினால தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வேலைகளோட தரத்தை பாசிட்டிவாக செஞ்சு கொண்டு போங்க. நெகட்டிவாக யோசித்து வேலையை கெடுத்துக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட கண்டிப்பாக இன்றைக்கி பேசும்போது கவனம். கண்டி அதாவது ரொம்பவே முக்கியமான விஷயத்தை பற்றி இன்றைக்கி பேசாமல் இருக்கிறது நல்லது. கேஷுவலாக பேசுங்க. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் எழற மாதிரி இருந்தால் ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செலவுகளை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். கையில் பணம் இல்லை, சேமிப்பு குறையிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசில் பதட்டமும் குழப்பங்கள் நிறைய இருக்குது. அதனால் தொடவலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யோகா செய்கிறது நல்லது. தியானம் செய்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ரெண்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலராக இருக்குது. நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போகிறது நல்லது. எதுக்கும் அவசரம் வேண்டாம். இப்போது அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு சந்தோஷமும் ஆக்கப்பூர்வமும் நிறையவே இருக்கும். செய்கிற செயல்கள் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள சந்தோஷங்கள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்கள் இருக்குது. உறவினர்கள் விசேஷங்களில் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. அது ரொம்பவே நிறைவாக இருக்கும். நிறைய ஏற்றங்கள் செய்கிற மாதிரி நிறைய வளர்ச்சிக்கு உண்டான விஷயங்கள் இன்றைக்கி உங்களுக்கு நாளில் இருக்குது. உங்ககிட்ட நல்ல புத்துணர்ச்சியும் உறுதியும் நிறையவே இருக்கும். புதிய முயற்சிகளுக்கு நீங்கள் செய்கிற செயல்களுக்கு நல்ல சாதகமான பலன் தரக்கூடிய நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்களும் சரி, நண்பர்களும் இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. மகிழ்ச்சியான தருணங்கள் நாள் முழுக்க இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை சுறுசுறுப்பாக நேரத்துக்கு முடிப்பீங்க. உற்சாகத்தோடவும் சிறப்பாகவும் உங்களோட வேலைகளை செஞ்சு நல்ல பேர் எடுக்கிறதுக்கும் நல்ல ஒரு எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. கவலை இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நட்போடவும் அன்பாகவும் நடந்துக்குவீங்க. ரெண்டு பேரும் உறவோட மதிப்பை புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்க மேலே ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு செலுத்துறதும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது சந்தோஷத்தையும் இனிமையான தருணங்களையும் ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிற அளவுக்கு உங்கள் கையில் பணம் இருக்கும். சேமிப்பு உயர்றதை நீங்களே பார்க்கக்கூடிய நாளாக இருக்குது. வரவும் நல்லா இருக்குது, சேமிப்பும் நல்லா இருக்குது, செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட ஆற்றலும் திடமும் நல்லாவே இருக்குது. மகிழ்ச்சியான நாளை கொண்டு போங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாலு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சாதகமாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்த அளவுக்கு சந்தோஷமும் சுறுசுறுப்பும் நல்லாவே இருக்குது. போகிற போக்கு, நாள் போகிற போக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற கொடுக்குற மாதிரி இருக்குது. நீண்ட நாள் கனவுகளும் விருப்பங்களும் நிறைவேற்றிக்க இந்த நாள் உகந்ததாக இருக்குது. வெகு தூரத்துலேயோ இல்லைன்னா வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தி கிடைக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வளர்ச்சிக்கு உகந்த நாள். உங்ககிட்ட இருக்கு இன்னைக்கு இருக்கிற ஆற்றலும் உற்சாகமும் நாள் முழுக்க உங்கள் நீங்கள் செய்கிற காரியங்களில் சிறப்பான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் மண் முன்னேற்றம், நண்பர்களோட மனசு விட்டு பேசுவீங்க. குடும்பத்தோடையும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற அதிகமான ஆற்றலும் உற்சாகமும் வேலையில் சுறுசுறுப்பாக செய்வீங்க. எந்த ஒரு தவறுகளும் இல்லை. தொழில் வேலை சம்மந்தமான பயணங்கள் இருக்குது. அதில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. வளர்ச்சிக்கு ஏற்ற நாள். எதிர்காலத்துக்கு உண்டான பலனை இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்களில் பார்க்கலாம். நாளை வந்து சிறப்பாக பயன்படுத்திடுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கிட ரொம்பவே அன்பாக நடந்துட்டு ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுகிற கா நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியோடவும் மனநிறைவோடவும் நாள் போகும். சில முக்கியமான முடிவுகளை எடுக்க உகந்த நாளாக இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கும் எதிர்கால நலன் கருதி ரெண்டு பேரும் பேசி பல முடிவுகளை எடுப்பீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட அதிக அளவில் பணம் இருக்கும். அதிக அளவில் சேமிக்கலாம். பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கும். சேமிப்பு அதிகமாகிறது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் சம்பந்தமான கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. கொஞ்சம் முதுகுவலி ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஏழு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறமாக இருக்குது. மிதுன ராசிக்கு இன்னைக்கு நாள் முழுக்க உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நிறைவாக சிறப்பாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களோட அணுகுமுறையில் ரொம்பவே பொறுமை தேவைப்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு குடும்பம் உங்களோட ம காரியங்கள் அதிகமாக இருக்குது. ச வீட்டு சம்மந்தமாகவும் குடும்ப சம்பந்தமாகவும் சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாகவும் உறுதியாகவும் செய்ய வேண்டியது அவசியம். எதுக்கும் வந்து அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டு வார்த்தைகள் பேசுறதும் தப்பு. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் முன்னேற்றம் இருக்கும். அடுத்தவங்க கூட பேசும்போது கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் இன்றைக்கி அனுசரித்து போகிறதும் நல்லது. நாளை கொஞ்சம் சிறப்பாக திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா பலன் தரும். இல்லை ஏனோ தானோன்னு நாளை கொண்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் உங்களோட வேலைகளை அமைதியாகவும் பொறுமையாகவும் செஞ்சு முடிக்கிறது நல்லது. எந்த ஒரு சூழ்நிலைக்கும் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறது நல்லது. சில சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட திறமை மூலியமாக சமாளிக்க முடியும். பதட்டம் இல்லாமல் நான் உ நாளில் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. உங்களோட வேலை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டு நாளை வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட தேவை துணையோட தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குங்க. இல்லைன்னா அவங்களோட புரிதல் தப்பாக போக வாய்ப்பு இருக்குது. உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படாமல் நாளை வந்து அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. துணையை ஏமாற்றாமல் எந்த ஒரு காரியமும் செய்யுங்க. அவங்க எதிர்பார்த்த விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் அமைதியாக போக வாய்ப்புகள் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இல்லை. தேவையில்லாத செலவுகள், ஆனால் குடும்பத்துக்காக செய்ய வேண்டிய செலவுகளாக இருக்குது. நிதி நிலைமையை கண்காணிக்க வேண்டியது ச அவசியம். தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டியது இன்றைக்கி ரொம்பவே அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குறைவாக தான் இருக்குது. நல்லா சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை கலராக இருக்குது. நாளை வந்து அமைதியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு எந்த செயலையும் நம்பிக்கையோட செய்ய வேண்டியது அவசியம். உங்களை நீங்களே காலையிலேருந்து உற்சாகப்படுத்திக்கிங்க. செய்ய வேண்டிய காரியங்களில் திட்டமிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பிளான் பண்ணி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. ஏன்னா நீங்கள் செய்கிற காரியங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. கொஞ்சம் மன வருத்தங்கள், கவலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மனசில் ஏகப்பட்ட எதிர்மறை எண்ணங்கள் இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துக்க தியானம் பண்ணுங்க. கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. கண்டிப்பாக பைரவருக்கு விளக்கு போடுறது உங்களுக்கு உதவியாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் பதட்டம் இருக்கத்தான் செய்து. யாரோட ஆதரவும் இல்லை, தனிமையில் இருக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துலேயும் வேலையிலையும் கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை ஒழுங்குபடுத்தி முன்னுரிமைப்படுத்தி செய்ய வேண்டியது அவசியம். அப்போ தான் நேரத்துக்கு முடிக்க முடியும்.
உங்களோட வேலைகளில் கொஞ்சம் திருப்தியான மனநிலை ஏற்படணும்னா திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் துணைக்கும் தேவையில்லாத இடைவெளி அதிகமாகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் தவிர்த்துட்டு சுற்றி இருக்கிற விஷயங்கள், நடக்கிற விஷயங்களை லேசாக எடுத்துகிட்டு போங்க. துணை கூட நட்போடவும் அன்போடவும் நடந்துக்க வேண்டியது அவசியம். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் லட்சியம் இன்றைக்கி சேமிப்பாக இருக்க வேணும். ஏன்னா கையில் இருக்கிற பணம் கரைஞ்சி சேமிப்பும் கரைய வாய்ப்புகள் அரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. செலவுகளை கண்காணிங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இனிப்பு உணவு வகைகளை சாப்பிட்றத தவிருங்க. குளிர்ச்சியான பானங்களை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு கலராக இருக்குது. நாளை வந்து கொஞ்சம் நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செய்யுங்க, பதட்டப்படாதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு புத்திசாலித்தனமாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. நீங்கள் நல்ல ஒரு பலன் தர விதமாக நீங்கள் செய்கிற காரியங்களில் எல்லாமே இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் உற்சாகமும் நிறைஞ்ச நாள். செய்கிற விஷயங்கள் எல்லாமே நம்பிக்கையோடு செய்வீங்க. குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் இருக்குது. பணவரவும் அதிகமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. நாள் முழுக்க வெற்றி பெறத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளை தவறாமல் திட்டமிட்டு பயன்படுத்திக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்கலாம். எதிர்கால நலன் கருதி தொழில் வளர்ச்சியில் இன்னைக்கு முடிவெடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற சிறப்பான திட்டமிடல் ஆற்றல் எல்லாமே உங்களோட வெற்றியோட ரகசியமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற ம செய்கிற அட்டவணையிட்டு வேலை செய்கிறதுனால சுமூகமாக வேலைகளை நேரத்துக்கு செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பு இல்லை. வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. கவலை இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட பொறுமையாகவும் அன்பாகவும் பாசமாகவும் மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயே நல்ல ஒரு புரிதல், நல்ல உறவு, மகிழ்ச்சியான அன் அந்யுன்யமான தருணங்கள் இருக்குது. இனிமையான தருணங்கள் இருக்குது. ஒன்றா வெளியில் போக வாய்ப்பு இருக்குது. எதிர்கால நலனுக்காக முடிவெடுக்கலாம். சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. என்ஜாய் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சுமாராக இருக்கும். வரவு இருக்குது. ஆனால் காப்பீடு போன்ற வகையில் எதிர்பாராத பண வரவு இருக்குது. அதை அப்படியே திரும்பவும் சேமிக்கிறது நல்லது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிறனால அதிக அளவில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உடற்பயிற்சி மட்டும் செய்யுங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீலமாக இருக்குது. கன்னிராசிக்கு ஏற்ற ஒரு நாள், வளர்ச்சிக்கு ஏற்ற நாளாக இருக்குது. சிறப்பான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியாக கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது.
இப்போது அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். செலவுகள் இருக்கும், சந்தோஷங்கள் இருக்கும். எல்லாமே ஒரு கலவையான நாளாக தான் இருக்குது. பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக வந்து சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். பதட்டப்படாமல் நாளை வந்து கேஷுவலாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போகிறதுக்கு ரொம்பவே முயற்சி பண்ணுங்கள். பெரிய அளவில் பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகலாம். உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு முன்கூட்டியே திட்டமிட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அது உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தையும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்கும். நாள் முழுக்க உற்சாகமாகவும் உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. ஏன்னா குடும்ப சூழ்நிலைகளால் சின்ன சின்ன பதட்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு எல்லாரையும் அனுசரித்து போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும். தேவையில்லாமல் ஏனோ தானோன்னு செஞ்சிங்கன்னா அது தவறுகளில் போய் முடிய வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் வேலைகளில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை கவனம் சிதறாமல் செய்ய வேண்டியது அவசியம். அடுத்தவங்ககிட்ட தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, துணையை அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட குடும்பத்துக்காக இன்றைக்கி பணம் அதிக அளவில் செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லாத ஒரு மனநிலை, வருத்தங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிங்க, சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிருங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது. துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்கும், கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி விருச்சிக ராசி. உங்களுக்கு கொஞ்சம் தைரியமும் உறுதியும் தேவைப்படுது. அது இருந்ததுன்னா நாள் முழுக்க உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு காரியத்தையும் நம்பிக்கையோட செய்யுங்க. பதட்டப்படாதீங்க, கேஷுவலாக கொண்டு போங்க. இன்றைக்கி கலவையான பலன்கள் தான் உங்களுக்கு இருக்குது. நல்லது எது கெட்டது எதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க சினிமாவுக்கு போங்க. மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. நாளை வந்து பா உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துகிட்டு நாளை கே கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை கொஞ்சம் கையாளுறது கஷ்டமாக இருக்கும். அதை எப்படி கையாள வேண்டும்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது நல்லாவே உதவியாக இருக்கும். எந்த ஒரு பா வேலைகளையும் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் அதிகம் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட உட்காந்து பேசுங்க. ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுனீங்கன்னா பல பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் அமைதியாக இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது.
முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்களை தவிருங்க. துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை கண்காணிக்கிறது ரொம்பவே அவசியமாக இருக்கும். பண இழப்பை தவிர்க்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யுங்க. நாளை வந்து பணம் கையில் இருக்குது, சேமிக்கிறது முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் கொஞ்சம் இருக்குது, அதை தள்ளி வச்சிங்கன்னா ஆரோக்கியத்தை நல்லாவே பராமரிக்க முடியும். தலைவலி இல்லைன்னா சாப்பாட்டு விஷயத்தில் செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ரெண்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலராக இருக்குது. நாளை வந்து பொறுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போங்க. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. தனிமையில் இனிமை காணலாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமும் கலக்கமும் இருக்க தான் செய்து. எதிர்பாராத செலவுகள், எதிர்பாராத வீட்டில் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். அது உங்களுக்கு ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பெரிய அளவில் அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்காதீங்க. நாள் போகிற போக்கில் கொண்டு போனீங்கன்னா நல்லது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தாமதம் ஆகிறது வற்ப வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் செய்கிற முயற்சிகளையும் காரியங்களையும் அர்ப்பணிப்போடு செய்யுங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். குடும்பத்துக்குள்ள பண பற்றாக்குறையால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகளை கவனமாக கையாளுறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செய்ய பட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கடைசி நேர அலைச்சலெல்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கொண்டு போகலாம். கணவன் மனைவியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி துணைக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப உதவியாக இருங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் முழுக்க உங்களுக்கு இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் போகும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களோட பதட்டத்தையும் கலக்கத்தையும் பயத்தையும் துணைக்கிட்ட கோபமாகவோ வார்த்தைகளாகவோ காட்டாதீங்க. இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. அவங்கள உற்சாகப்படுத்திங்கன்னா அவங்க உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்க முயற்சி செய்வாங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவு அதிகமாக தான் இருக்குது. பணப்பற்றாக்குறை இருக்குது. பணத்தை பயனுள்ள நோக்கத்துக்காக செலவு செய்வீங்க. இருந்தாலும் அதிக அளவில் விரயமாகிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எண்ணெய் பதார்த்தங்களை முற்றிலுமாக தவிர்த்துருங்க. அது தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வயிற்றுல வயிற்றுல பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராக இருக்குது. இப்போது உங்களோட நாளை அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவு ஆற்றல் அதிகம், வரவு அதிகம், சந்தோஷம் அதிகம், மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. சுறுசுறுப்பும் உற்சாகமும் நிறைஞ்ச நாள். இது நான் மனசு நிறைவாக இருக்கும். புதிய விஷயங்கள்லாம் முயற்சி செய்வீங்க. செய்கிற செயல்கள் காரியங்கள் அனுகூலமான பலன்களை கிடைக்கும். இஷ் கஷ்டமான வேலைகளையும் இஷ்டப்பட்டு ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. நல்ல ஒரு நேரத்துக்கு முன்னாடியே முடிப்பீங்க.
நீங்கள் நாள் முழுக்க உற்சாகமாக இருக்கிற மாதிரி பல சூழ்நிலைகள் இருக்குது. உங்களோட விருப்பங்கள், நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் நிறைவேறத்துக்கு உகந்ததாக இருக்கும். நாளை வந்து இப்படியே கொண்டு போங்க, மகிழ்ச்சியாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தாரோட சந்தோஷம் இருக்கும். நிறைவான நாளாக தான் இருக்குது. கவலையே இல்லை. ம் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் புதிய மைல்கல்லை ஏற்ற அளவுக்கு உங்களோட இன்னைக்கு வேலை இருக்கும். ஈஸியாக இலக்குகளை அடைவீங்க. உங்களோட வேலைகளை நீங்கள் கையற கையாளுற விதம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இருக்கிற வேகமும் துல்லியமும் தெளிவாக தெரியும். அது எதிர்கால வளர்ச்சிக்கு நல்லாவே பலன் தர விதமாக இருக்கும். வளர்ச்சிக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியாக வேலைகளை செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நேர்மையாகவும் மகிழ்ச்சியாகவும் நடந்துப்பீங்க. ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பர புரிதலோடையும் அந்யோன்யத்தோடையும் நாளை கொண்டு போகிறது எதிர்காலத்துக்கு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் இனிமையான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களை உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு பண புழக்கம் நல்லாவே இருக்குது. சேமிப்பும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத தனவரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை அப்படியே முதலீடுகளில் போட்டு சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. பொதுவாக எல்லா விதத்துலையும் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறமாக இருக்குது. நாள் வந்து சாதகமான பலன்கள் அனுகூலமான நாளாக தான் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நாளை ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியது மட்டும்தான் உங்கள் கையில் இருக்குது. வாழ்த்துக்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு நாள் பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்ற மாதிரி தான் இருக்குது. நீண்ட கால திட்டங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து செய்ய முடிவெடுக்கிறதும் செய்கிறதும் நல்லது. அது நல்ல ஒரு பலனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வாழ்வோட வாழ்க்கையோட சௌகரியத்துக்காக இன்றைக்கி பணம் சம்பாதிப்பீங்க. இன்றைக்கி நடக்கிற சம்பவங்கள் எல்லாமே, செயல்கள், காரியங்கள் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. குடும்பத்தாரோட ஆதரவு தொழில் வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு காரியங்கள், சுப காரியங்கள், சுப செய்திகள் எல்லாமே உங்களை மகிழ்ச்சி ஆக்குற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் மகிழ்ச்சியும் திருப்தியும் நிறையவே இருக்குது. உங்களோட வேலைகளில் உங்களோட உற்சாகத்தை பார்த்து அடுத்தவங்களுக்கும் நல்ல ஒரு பிரமிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க நீங்கள் செய்கிற வேலைகள் உங்களோட திறமைகளை பறைசாற்றுற மாதிரி இருக்கும். வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. வாழ்த்துக்கள். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. திரைப்படம் இல்லைனா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மனசு விட்டு ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரி இருக்குது. நிறைவான நாளாக இருக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. கண்டிப்பாக பயன்படுத்திக்கிங்க. சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, சேமிப்பும் இருக்குது. அதே மாதிரி வீட்டோட சுப நிகழ்ச்சிக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது மகிழ்ச்சியாக இருக்கும். பணத்தை வந்து பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே திருப்தி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. கவலையே இல்லை, மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவும் ஸ்திரமாகவும் இருக்கும். பதட்டத்தை மட்டும் இல்லாமல் நாளை ஜாலியாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. கும்பராசிக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஏழு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பர்பிள் நிறமாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போங்க. எதுக்கும் கவலைப்படாதீங்க, அசராதீங்க, பதட்டமே இல்லாமல் என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கத்தான் செய்து, பொறுப்புகள் காரணமாக கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் அவசரப்படாதீங்க. அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டியது அவசியம். அது மூலிமா மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகலாம். தேவையில்லாத ஏமாற்றங்களை தவிர்க்கிறதுக்கு எந்த ஒரு முக்கியமான முடிவோ அவசரமான காரியங்களோ செய்யாமல் இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளை எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்க வேண்டாம். கூட பிறந்தவங்களும் பெற்றோரோட ஆதரவும் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்னைக்கு நட நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்சால் நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலை தரும். கோயிலுக்கு ஆன்மீக பணிகளில் ஈடுபடுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் நிஜமான திறமையை காணக்கூடிய ஒரு நாள். உங்களோட வேலைகளை கவனமாக கையாண்டிங்கன்னா என் நல்ல பலனை அடைய முடியும். சாதகமான விஷயங்கள் நிறையவே இருக்குது. வளர்ச்சிக்கு உண்டான நாளாக இல்லைனாலும் பதட்டம் இல்லாமல் வேலைகளில் தவறுகள் இல்லாமல் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட அமைதியாக நடந்துக்குங்க. பேசும்போது வார்த்தைகளை கவனம், நச்சரிக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்கிறது நல்லது. அவங்க கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை வந்து அமைதியாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திறமையாக செலவுகளை கண்ட கையாண்டிங்கன்னா கொஞ்சம் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பிர பணப்பற்றாக்குறை இல்லாமல் செலவுகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பதட்டம் இன்னைக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தலைவலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வெடுங்க. ரிலாக்ஸாக நாளை கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலராக இருக்குது. நாளை வந்து அமைதியாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவுகளில் பாதிப்பு இல்லாமல் நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கவலை இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கங்க, ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ன்னு வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் தேவை அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். யார் எந்த ராசி அதிகமாக பார்க்குதோ அந்த ராசிக்கு உண்டான பலன்களை விரிவாகவும் தெளிவாகவும் போட விருப்பப்படுறோம்.
குறிப்பாக சொல்லணும்னா இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பா இன்னும் நாலு மாதம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கலவையான ஆண்டு, ரொம்பவே மாற்றங்கள் இருக்கும். அதை எப்படி சமாளிக்கிறதுன்றதை இப்போவே பிளான் பண்ணுறது நல்லது. எந்த ராசிக்கு நல்லது, எந்த ராசிக்கு பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எப்படி கையாள வேண்டிய சூழ்நிலைகளை எப்படி கொண்டு போகலான்றதுக்கும் தீர்வு கிடைக்கும். அதனால் உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள், அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.